இது ஓட்டு சம்பந்தப்பட்டதாக தானே இருக்கும் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓட்டுக்காக மட்டுமே நடக்கிற ஒரு மீட்டு கிடையாது என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் நம்ம தேர்தல் அரசியலில் தானே இருக்கும் இவர் ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம் அதில் தப்பு இல்லை ஏன்னா ஆட்சி அதிகாரம்னாலே அது ஓட்டு சம்மந்தப்பட்டது தானே இல்லைன்னு சொல்லலை பட் நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம் இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம பண்ண போறது இல்லை ஒன்று ரெண்டாவது நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான் மக்களோட நலனுக்காக தான் இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பயிற்சி பட்டறையில் மக்கள் கிட்ட இருந்து எப்படி நம்ம ஓட்டு வாங்க போறோம் அப்படிங்கறத பத்தி மட்டுமே பேச போற ஒரு பயிற்சி பட்டுரை கிடையாது அது முக்கியம்தான் நான் இல்லைன்னு அதையும் தாண்டி மக்களோட நம்ம எப்படி கனெக்டடா இருக்க போறோம் மக்களோட மக்களா எப்படி ஒன்றிணைய போறோம் அப்படிங்கறத பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக தான் மெயினா அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக தான் இந்த பயிற்சி பட்டுரை சரிங்களா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கலாம் போயிருக்கலாம் நிறைய பொய்களை சொல்லியிருக்கலாம் மக்களை ஏமாத்திருக்கலாம் இதெல்லாம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம் அதெல்லாம் பழைய கதை அதுக்கெல்லாம் நான் இங்கே வரல இனிமே அதெல்லாம் நடக்காது நடக்க விட போறதும் கிடையாது நம்ம கட்சி மேலே மக்கள் ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வர போறதே தேர்தல் களப்பணியில பூத் லெவல் ஏஜென்ட்ஸான நீங்கள் தான் நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வீரனுக்கும் சமம் நம்ம ஏன் வந்திருக்கோம் எதுக்கு வந்திருக்கோம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அமைக்க போகிறோங்கிறத மக்கள் கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்கள் கண்டிப்பாக கேட்பாங்க உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குதுன்னு கேட்பாங்க ஆனால் நீங்கள் யார் நீங்கள் எப்படிப்பட்டவங்க உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியும் நம்மக்கிட்ட என்ன இல்லை மனசில் நேர்மை இருக்குது கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்குது லட்சியம் இருக்குது உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்குது பேசுறதுக்கு உண்மை இருக்கு செயல்படுறதுக்கு திறமை இருக்கு அர்ப்பணிப்பு குணம் இருக்கு களம் ரெடியா இருக்கு இதுக்கு மேல என்ன வேணும் போய் கலக்குங்க கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் ஐயா ராசா எனக்கு உண்மையே சொல்றேன் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது இந்த மீட்ட நீங்க எல்லாரும் கடைசி வரைக்கும் உட்கார்ந்து கேப்பீங்களான்னு ஆனால் வேற லெவல் நீங்கள் அர்ஜுன் அவர்கள் சொன்னதும் நிர்மல் குமார் சார் அவர்கள் பேசினதும் நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி தேங்க்யூ மீண்டும் நாளை இன்னொரு செட் ஆஃப் பூத் லெவல் ஏஜென்ஸோட நாளைக்கு சந்திப்போம் தேங்க் யூ